மாதம் இது தேசத்தின் தாகம் ஒன்று அஞ்சு தொண்ணூற்றி ஏழு இதழ். அதில் மது விலக்கை பற்றி ஒரு கட்டுரை. மது அன்றைய முதல்வரும் இன்றைய முதல்வரும் அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி ஏழு, அதாவது கருணாநிதியை பற்றி. இயேசு பெருமான் சிலுவையிலிருந்து பிதாவை நோக்கி சொன்னார், பிதாவே, இவர்கள் இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாது அறியாது செய்கிறார்கள் என்று இவ்வாறு தம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக வாதாடினார். அதனால் அவர் தெய்வத்தில் வைக்கப்பட்டுள்ளார். முதல்வர் கருணாநிதி தெரிந்தே தவறு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மதுவின் கொடுமைகளை பற்றி கொடுமையை பற்றி அவர் கலைக்கதிர் கலைக்கதிர் மலரில் எழுதியதை படியுங்கள். இவ்வளவு அருமையாக தெரிந்தவர் மனு மதுவை மக்களுக்கு கொடுக்கலாமா? ஆசிரியர்னா ஆசிரியர் நெல்லை ஜெபமணி. கருணாநிதி, மு. கருணாநிதி முதலமைச்சர், தமிழக அரசு. தமிழக அரசு தலைமைச் செயலகம், சென்னை ஒம்பது பத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்காக உழைத்தவர் காந்தி அண்ணல். அவரது தூய்மையான அந்த உழைப்புக்கு முடிவில் பரிசாக கிடைத்தவை துப்பாக்கி குண்டுகள். காந்தியடிகளின் மதுவிலக்கு கொள்கையை பேணி பாதுகாத்து வருவது தமிழ தமிழ்நாடு. அனைத்திந்தியாவிலும் குஜராத், தமிழ்நாடு இரண்டு மாநிலங்கள் தான் பூரணமான மதுவிலக்குக்கு மதுவிலக்கு கொள்கையை கடைபிடித்து வருகின்றன. குடிப்பழக்கத்தினால் ஏழை எளியோரின் குடும்பங்களின் துயரம் குமுறிவிடக்கூடாது என்னும் லட்சியத்துக்காக பெரும் பொருள் இழப்புக்கு மத்தியில் தமிழ்நாடு மதுவிலக்கினை அமல் நடத்தி வருகிறது. இந்த பொருள் இழப்புக்கு ஈடு செய்யும் வகையில் மத்திய அரசிடம் நாம் நிதி கேட்டால் அதற்கு கிடைக்கின்ற பதிலும் பரிசும் இல்லை என்பதுதான். பல சத்திய சோதனைகளுக்கு இடையில் காந்தியடிகள் வாழ்ந்து காட்டியது போல் பல பொருளாதார சோதனைகளுக்கிடையில் யாம் இந்த மதுவிலக்கை அமல் அமல் நடத்துவது குறித்தும் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்ளலாம். கலைக்கதிர் வெளியிடும் காந்தி காந்தி சிறப்பு மலர் சிறக்க சிறந்து விளங்க எனது நல்வாழ்த்துக்கள். ஒப்பம் மு. கருணாநிதி, இருபத்தி ரெண்டு ஆறு ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது, சாரி அறுபத்தி ஒம்பது. ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தை எழுதின கடிதத்தை நீங்கள் அந்த ஃபைல்லேருந்து எடுத்து பாருங்கள். உடனடியாக மதுவிலக்கு கொண்டாங்க. இந்த இப்போ செத்தாங்கல்ல கள்ளக்குறிச்சியில் அந்த அறுபத்தஞ்சு பேருடைய ஆன்மா சாந்தி அடையும், மக்கள் திருந்துவாங்க. அதனால் உடனடியாக மதுவிலக்கு கொண்டாங்க. தயவுசெய்து மதுவிலக்கு கொண்டாங்க. கடுமையாக அமல்படுத்துங்க. கள்ளச்சாராயம் கிடையாது, நல்ல சாராயம் கிடையாது, நொல்லச்சாராயம் கிடையாதுன்னு சொல்லி கடுமையாக அமல்படுத்துங்க. அப்பாவுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது கனவை நிறைவேற்றுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.